ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட wala korakattai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நம்ம இதை ஹெல்த்தியாக தான் பண்ணியிருக்கோம். முந்திரி பருப்பு, திராட்சை, வாழைப்பழம்லாம் சேர்த்து போடுறதுனால இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான wala korakattai தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் wala korakattai தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நான் தென்னை மட்டை தான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ஒரே சைஸாக கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இது கட்டுறதுக்கு தென்னை மட்டை நார் இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக கிழிச்சு எடுத்து வச்சிருக்கேன். பார்த்தீங்க, இங்கே பாருங்க. இப்போ இதை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இந்த பவுலில் அரை கப்பு வெல்லத்தை நல்லா துருவி வச்சுருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரை கப்பு வெல்லத்துக்கு 3/4 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். தொழு சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தை நல்லா தண்ணியில் கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி பண்ணும்போது இதில் தூசியெல்லாம் இருந்தால் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, வெல்லம் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். நான் எடுத்தது அச்சு வெல்லம் எடுத்தேன், அதனால தான் கருப்பாக இருக்குது. அச்சு வெல்லம் சேர்த்து பண்ணும்போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு நல்லா கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, நான் அச்சு வெல்லம் தான் எடுத்தேன். இப்போ இதை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நான் வாழைப்பழம் எடுத்திருக்கேன், 4 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். மைசூர் பழம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை தோலை உரிச்சிட்டு இந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. கொழுக்கட்டை பண்ணும்போது இதோட டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பழத்தை சேர்த்து கொடுத்துட்டு இல்லை ஃபோர்க்கோ ஸ்பூனோ வச்சுட்டு இந்த பழத்தை இது மாதிரி உடச்சி கொடுத்துக்கோங்க. முழுசாக உடையக்கூடாது, இந்த அளவுக்கு நல்லா துண்டு துண்டாக இருக்கணும். இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு உடச்சிங்கன்னா ஈஸியாக உடைக்க வந்துடும். இல்லை கை வச்சு கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். இங்கே பாருங்க, நம்ம வாழைப்பழத்தை நல்லா உடச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஏற்கனவே வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல, வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தூசி ஏதாவது இருந்தால் போயிடும். நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. வடிகட்டி சேர்த்துட்டு ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் அரிசி மாவை ஒரு 10 நிமிஷத்துக்கு வானலை சும்மா வறுத்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அந்த அரிசி மாவை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் திராட்சை நல்லா கட் பண்ணி வச்சிருக்கேன், இது உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. 5 டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. வாசனையாக இருக்கும் எள்ளு சேர்த்து பண்ணும்போது. அது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன், இதை செலவுல சேர்த்துக்கோங்க. கொடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அரிசி மாவோட நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம குழச்சி எடுத்த மாவு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இந்த மாதிரி கையில் எடுத்தால் இந்த அளவுக்கு நிற்கிறோம். இந்த இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நமக்கு கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் இனிப்பு ஏதாவது கம்மியாக இருந்தால் இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் வெல்லத்தை கூட நீங்கள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம குழச்சி எடுத்த மாவுலேருந்து இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நம்ம கழுகி எடுத்து வச்சிருக்கிற தென்னை மட்டை இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே இது மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு பிடிக்குதோ அந்த அளவுக்கு வச்சு கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த அளவுக்கு வச்சு கொடுத்துட்டு இன்னொரு தென்னை மட்டை இருக்குது பார்த்தீங்களா, இப்படி கவர் பண்ணுற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தென்னை மட்டையை எடுத்து இப்படி சுற்றுனீங்கனாவே போதும். இப்படி சுற்றி இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இங்க பாருங்க, இருக்கிற கொழுக்கட்டையெல்லாம் இது மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம தென்னை ஓலையில கொழுக்கட்டை மாவு எடுத்து வச்சோம்ல, எல்லாத்தையும் கட்டி ரெடி பண்ணிட்டோம். இப்போ பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இடியாப்பெல்லாம் வச்சு வேவிப்போம்ல, அந்த பிளேட்டை உள்ளே இறக்கி கொடுத்துக்கோங்க. நம்ம கட்டி வச்சிருக்கிற கொழுக்கட்டையும் உள்ளே இறக்கி கொடுத்துக்கோங்க. கொழுக்கட்டையை உள்ளே இறக்கி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி 15 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொழுக்கட்டை எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? திறக்கும் போதே நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இருக்கிற கொழுக்கட்டையெல்லாம் வெளில எடுத்துக்கோங்க. சூடாக இருக்கும், வெளில எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஓலை கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த ஓலை கொழுக்கட்டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குட்டிஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அட்வான்ஸ் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.